ஆடிட்டர் அரவிந்த் தனது மனைவி பிரியா மற்றும் மகள் நிலாவுடன் ஊட்டிக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். மலைப்பாதையில் திடீரென ஒரு திருப்பத்தில் அவர்களின் கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. அந்த நேரத்தில் அவ்வழியாக வந்த ஆட்டோ ஓட்டுநர் வேலு விபத்தை பார்த்ததும் உடனடியாக தனது ஆட்டோவை நிறுத்திவிட்டு அவர்களுக்கு உதவ விரைந்தார். அவர் அரவிந்த் மற்றும் அவரது குடும்பத்தினரை காரிலிருந்து பத்திரமாக வெளியே கொண்டு வந்தார். வேலுவின் உதவியால் அரவிந்த் குடும்பத்தினர் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். அரவிந்த் வேலுவின் மனிதநேயத்தை பாராட்டி அவருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தனது குடும்பத்துடன் ஒரு ஐந்து நட்சத்திர விடுதியில் இரவு உணவுக்கு அழைத்தார். வேலுவும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். ஒரு வாரத்திற்குப் பிறகு அரவிந்த் குடும்பத்தினரும் வேலு தனது மனைவி லட்சுமியுடன் அந்த ஐந்து நட்சத்திர விடுதிக்கு வந்தனர். விடுதியின் பிரம்மாண்டமான வாயிலில் காவலர் சேகர் அவர்களை வரவேற்றார். ஆனால் காவலர் சேகர் ஆட்டோ ஓட்டுநர் வேலுவையும் அவரது மனைவி லட்சுமியையும் உள்ளே விட மறுத்துவிட்டார். இதுபோன்ற ஆடம்பரமான இடங்களுக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்று கூறி அவர்களை அவமானப்படுத்தினார். லட்சுமி மிகவும் வருத்தப்பட்டாள். இதைக் கண்ட அரவிந்த் உடனடியாக அங்கே வந்து, அவர்கள் என் விருந்தினர்கள். அவர்களை உள்ளே விடுங்கள் என்று உறுதியாக கூறினார். காவலர் சேகர் அரவிந்தின் பேச்சைக் கேட்டு அவர்களை உள்ளே அனுமதித்தார். இரவு உணவின் போது அரவிந்த் வேலுவின் மனைவியிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது லக்ஷ்மிக்கு தேயிலை விற்பனையில் ஆர்வம் இருப்பது தெரியவந்தது. அரவிந்த் அமேசான் மூலம் தேயிலை விற்பனை செய்ய ஆலோசனை வழங்கினார். லக்ஷ்மிக்கு அது ஒரு புதிய யோசனையாக இருந்தது. அரவிந்தின் உதவியால் வேலுவும் லட்சுமியும் தங்கள் தேயிலை பிராண்டை தொடங்கினர். அமேசான் மூலம் அவர்களின் தேயிலை இந்தியாவில் வெகுவாக பிரபலமடைந்தது. அவர்களின் கடின உழைப்பும் அரவிந்தின் வழிகாட்டுதலும் அவர்களுக்கு பெரிய வெற்றியை தேடித் தந்தன. அடுத்து அரவிந்த் amazon global selling பற்றி கூறி வெளிநாடுகளிலும் தேயிலை விற்பனை செய்ய உதவினார். இரண்டு ஆண்டுகளில் அவர்களின் தொழில் பிரம்மாண்டமான வளர்ச்சி கண்டது. அவர்கள் இப்போது ஒரு பெரிய தேயிலை நிறுவனத்தின் உரிமையாளர்கள். சில காலங்களுக்குப் பிறகு அரவிந்த் மீண்டும் ஊட்டிக்கு வந்தார். அதே விடுதி, அதே வாயில், காவலர் சேகர். ஆனால் இப்போது வேலுவும் லட்சுமியும் ஒரு சொகுசு காரில் வந்தனர். அதைக் கண்ட காவலர் சேகர் உடனடியாக எழுந்து நின்று சல்யூட் அடித்து கேட்டைத் திறந்து அவர்களை மரியாதையுடன் உள்ளே வரவேற்றார். வேலுவின் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் அவரது வாழ்க்கையை முழுமையாக மாற்றியிருந்தது.